+2 தேர்வு முடிவில் புதுச்சேரி லாஸ்பேட்டை புனித குளூனி மேல்நிலைப்பள்ளி 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. இந்த பள்ளியில் தேர்வு எழுதிய 256 மாணவிகளும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 22 மாணவிகள் 95% மேலான மதிப்பெண்கள், அதாவது 570க்கும் அதிகமான மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்தனர். பள்ளி மாணவி பூஜா 600க்கு 597 மதிப்பெண்கள் எடுத்து முதலிடம் பிடித்தார். பிரீத்திகா 594 மதிப்பெண்கள் எடுத்து இரண்டாவது இடத்திற்கு வந்தார். மாணவி அதினா 593 மதிப்பெண்கள் எடுத்து பள்ளியளவில் மூன்றாவது இடம் பிடித்தார். குளூனி மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் அருட்சகோதரி ரோஸ்லின் அவர்கள் கூறும்போது, நடந்து முடிந்த +2 தேர்வில் குளூனி பள்ளி மாணவி பூஜா இறைவனின் ஆசிராலும் ஆசிரியர்களின் சிறப்பான வழிகாட்டுதலின் பேரிலும் மாணவியின் கடுமையான முயற்சியாலும் பூஜா அவர்கள் 600க்கு 597 மதிப்பெண் பெற்று புதுச்சேரி மாநிலத்தில் சாதனை புரிந்து பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். இப்பள்ளி ஆசிரியர்கள் கடுமையான உழைப்பினால் 100% தேர்ச்சி பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். சிறப்பான முறையில் பாடம் நடத்திய ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவித்துள்ளேன் என்று கூறினார் பள்ளி முதல்வர் அருட்சகோதரி ரோஸ்லின் அவர்கள்.